Mohanlal படத்தை பார்த்து பாராட்டிய ரஜினிகாந்த். நடிகராக இருக்கும் பிருத்திவிராஜ் இயக்கிய முதல் மலையாள படமாக மோகன்லாலை வைத்து லூசிபர் என்ற படம் உருவானது. இந்த படத்தில் அரசியல் தலைவர் ஆட்சியில் இருக்கும்போது மறைந்த பின் அந்த பதவியை கைப்பற்ற அவரது குடும்பத்தில் நடக்கும் போட்டியை அடிப்படையாக வைத்து எடுத்திருந்தார். இந்த படத்தில் பிருத்திவிராஜ், மோகன்லால், டோவினோ தாமஸ், கிஷோர், மஞ்சு வாரியர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். லூசிபர் மலையாளத்தில் மட்டுமல்ல மற்ற மொழிகளிலும் வெளியாகி வெற்றியாக ஓடியது. லூசிபர் இரண்டாம் பாகத்தை எம்புரான் எனும் டைட்டிலில் வரும் மார்ச் 27ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்நிலையில் ஜெயிலர் படத்தில் தன்னுடன் இணைந்து நடித்த நண்பன் மோகன்லாலுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது ட்விட்டர் பக்கத்தில் லூசிபர் பார்ட் 2 எம்புரான் படத்தின் ட்ரெய்லரை ரிலீஸ் செய்து மோகன்லாலுக்கும் பிருத்திவிராஜுக்கும் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். மேலும் ட்ரெய்லர் சிறப்பாக வந்திருப்பதாகவும் பாராட்டியிருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் சந்திப்பு குறித்து பிருத்திவிராஜ் தனது எக்ஸ் தளத்தில் எம்புரான் படத்தின் ட்ரெய்லரை பார்த்த முதல் நபர் நீங்கள் தான். ட்ரெய்லரை பார்த்துவிட்டு நீங்கள் கூறிய வார்த்தைகளை என்றும் நினைவில் வைத்திருப்பேன். உலகிலேயே மிக சிறந்த தருணம் இது. என்றென்றும் உங்களின் ரசிகன் நான் என நெகிழ்வாக பதிவிட்டிருக்கிறார். விக்ரம் படத்திற்கு சிக்கலை கொடுத்த உதயநிதியின் ரெட் ஜெயண்ட். சேது திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகராக மாறியவர் சியான் விக்ரம். இவருக்கென பெரிய ரசிகர் கூட்டமும் உலகம் முழுக்க இருக்கிறது. கடந்த சில வருடங்களாக விக்ரமுக்கு சொல்லிக் கொள்ளும்படி ஹிட் படங்கள் அமையவில்லை. அந்த நிலையில்தான் வீரதீர சூரன் படத்தில் நடிக்க துவங்கினார். அன்னையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத், சித்தா போன்ற படங்களை இயக்கிய அருண்குமார் இந்த படத்தை இயக்க உள்ளார். ஒரு பக்கா கேங்ஸ்டர் ஆக்ஷன் படமாக இப்படம் உருவாகியுள்ளது. ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படம் முடிவடைந்து 2 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. ஒரு முறை ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டு பின்னர் அது தள்ளி வைக்கப்பட்டது. ஒரு வழியாக மார்ச் 27ஆம் தேதி படம் ரிலீஸ் என முடிவு செய்தார்கள். ஆனால் பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடித்துள்ள எம்புரான் படம் மார்ச் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆனால் வீரதீர சூரன் படத்திற்கு சிக்கல் இருக்கும் என்றார்கள். இந்த படத்தை தமிழில் உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிடுகிறது. ரெட் ஜெயண்ட் வெளியிடும் படங்களுக்கு அதிக தியேட்டர்கள் ஒதுக்கப்பட்டும். எனவே வீரதீர சூரன் நிலைமை என்னவாகும் என தெரியவில்லை. ஆனாலும் எம்புரான் மலையாள படம் தான். எனவே அதற்கு குறைவான தியேட்டர்களை ஒதுக்குவார்கள் என்கிற பேச்சும் அடிபடுகிறது. வீரதீர சூரன் படத்தை பார்த்த சிலர் பாராட்டி வருகின்றனர். Jananayagan படத்திற்கு ஏற்பட்ட சிக்கல். அரசியல், சினிமா என இரண்டிலும் பரபரப்பாக செயல்பட்டு வந்தார் Thalapathy Vijay. திடீரென இப்பொழுது ஜனநாயகன் படத்தின் ஷூட்டிங் நடைபெறுவதற்கு தடை போட்டுள்ளனர். பரபரப்பாக பனையூரில் செட் அமைத்து நடைபெற்று வந்த ஷூட்டிங்கை FEFSI அமைப்பினர் தலையிட்டு நிறுத்தியுள்ளனர். இந்த படத்தை தயாரிப்பது பெங்களூருவை சேர்ந்த KVN நிறுவனம். பல பிரம்மாண்ட பட்ஜெட் படங்களை தயாரித்து வரும் இவர்களுக்கு இப்பொழுது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த படப்பிடிப்பில் வேலை செய்த பணியாளர்களுக்கு சுமார் 22 நாட்களாக பேட்டா காசு கொடுக்கவில்லையாம். இதனால் FEFSI அமைப்பினர் இந்த பிரச்சனைக்கு தலையிட்டு இவ்வளவு நாட்கள் சம்பளம் கொடுக்காமல் இருக்கக்கூடாது என தற்காலிகமாக படத்தை நிறுத்திவிட்டனர். KVN நிறுவனம் பிரஸ்டீஜ் குழுமத்துடன் சேர்ந்து முன்பு பல தொழில்களை செய்து வந்தனர். ஆனால் இப்பொழுது அந்த நிறுவனத்திடம் இருந்து பிரிந்துவிட்டனர். பிரஸ்டீஜ் நிறுவனத்தில் IT raid நடந்துள்ளது. இதனால் KVN நிறுவனமும் சில விவகாரங்களை சந்திக்க முற்பட்டுள்ளது. இந்த IT ரைடால் இவர்கள் நிறுவனத்தின் அக்கவுண்டுகளையும் முடக்கி வைத்துள்ளனர். இதனால் விஜய் மிகவும் அதிருப்தியில் இருந்ததாக தெரிகிறது. ஏற்கனவே தன்னுடைய கடைசி படமான இதை விரைவில் முடிக்க சொல்லி அழுத்தம் கொடுத்து வருகிறார். மறுபுறம் இது விஜய்க்கு அரசியல் ரீதியாக கொடுக்கும் டார்ச்சர் எனவும் கூறி வருகிறார்கள்.